நீங்க சீமானுடைய பல கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன் தமிழ் இனத்திற்காக தமிழ் மொழிக்காக தமிழருக்காக அவர் குரல் கொடுக்கிற நிலையில் நான் சீமான் இந்த அரசியலில் இருக்க வேண்டும் அவருடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பவன் ஆனால் சீமான் பேசுகிற அனைத்தும் எனக்கு உடன்பாடானது இல்லை சரி விஜய் அரசியலுக்கு வரத பத்தி ரொம்ப தீவிரமா பேசப்படுது உங்க அபிப்பிராயம் என்ன அவர் வந்து வருவார் நினைக்கிறீங்களா நிச்சயமாக வருது வருவதற்கு அத்தனை சாத்தியக்கூறும் இருக்கின்றன அவர் வருவதற்கு ஒவ்வொரு அடியாக எடுத்து வைப்பதை பார்க்கிற பொழுது உண்மையில எனக்கு வியப்பாக இருக்கிறேன் நான் ஏற்கனவே ஒரு நேர்காணல் சொல்லி இருக்கிறேன் அவரை யாரோ ஒரு அறிவார்ந்த மனிதன் விவரம் உள்ளவன் பின்னாலே இருந்து இயக்குகிறான் என்னுடைய அரசியல் ஞானம் என்னுடைய அரசியானம் என்பது நான் இனிமேல் நடிகர்களை நம்புவதாக இல்லை ரஜினிகாந்திடம் நான் பெற்ற பாடம் போதாக அன்றைக்கு இருந்ததை விட இன்று கெட்டார் போல் சிஸ்டம் தமிழ்நாட்டில் என்றும் கெட்டதில்லை ஆனால் ரஜினிகாந்த் ஒரு மௌன பார்வையாளராகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார் இப்படி இவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது நடிகர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று மீண்டும் நான் சொல்வேன் என்றால் திராவிட கட்சிகள் இரண்டுமே சரியில்லைங்கிறீ சீமான் வந்து உங்களுடைய விஷயங்கள் நிறைய பேசுறாரு ஏன் நீங்க சீமான ஆதரிக்க கூடாது சீமான் தமிழ் தேசியம் பேசுபவர் நான் இந்திய தமிழ் தேசியம் பேசுபவர் அடிப்படையிலேயே எங்களுக்குள் வேற்றுமை இருக்கு சீமானுடைய கருத்துக்களை நீங்க ஏத்துக்கிறீங்களா பல கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன் இந்த தமிழ் இனத்தினுடைய உரிமைகள் தகர்க்கப்படக்கூடாது என்கிற பொழுது சீமானை நான் நேசிக்கிறேன் தமிழ் இனத்திற்காக தமிழ் மொழிக்காக தமிழருக்காக அவர் குரல் கொடுக்கிற நிலையில் நான் சீமான் இந்த அரசியலில் இருக்க வேண்டும் அவருடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பவன் அந்த கட்சி அவர் தொடங்கிய பொழுதே மதுரையில் அவர் அதை அரசியல் கட்சியாக மாற்றிய பொழுதே என்னுடைய வீட்டிற்கு வந்து சீமான் அவர்கள் நான் எந்த அரசியல்வாதியையும் இந்த கூட்டத்திற்கு அழைக்கவில்லை ஐயா நான் அழைக்கிற ஒரே மனிதர் நீங்கள் மட்டும்தான் நீங்கள் தான் வந்து பேச வேண்டும் என்று சொன்னார் இதற்காக நான் மதுரைக்கு சென்று அந்த அவர் நடத்திய மாநாட்டில் அதுதான் முதல் மாநாடு நடத்திய அந்த மாநாட்டில் நான் சீமானுக்காக பேசியவன் அவர் ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டோ இம்ப்ரூவாயிட்டு இருக்கீங்க ஏழு வாங்கலாம் எனக்கு அவரிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வியப்பு ஒரு பிரமிப்பு என்னவென்றால் இத்தனை தோல்விகளுக்கு பிறகும் தனியாகத்தான் நான் நிற்பேன் இப்பொழுது நீங்கள் எடப்பாடி அவருக்கு வலை வீசுகிறார் வேறு யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஏழெட்டு விழுக்காடு வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம் நாம இன்றைக்கு அண்ணா திமுக அண்ணா திமுக இருக்கிற நிலையில் இவர் போய் சேர்ந்தால் கூடுதலாக இவர் நிறைய இடங்களை பெற முடியும் இடங்களையும் பெற முடியும் அந்த இடங்களில் இவர் வேட்பாளர் நிறுத்துகிற பொழுது அவர்களுக்கான தேர்தல் செலவுக்கான பணத்தையும் பெற முடியும் இப்படி ஒரு சாதகமான சூழல் இருந்தாலும் கூட அந்த சூழலுக்கு தன்னை ஆட்படுத்தி கொள்ளாமல் நான் என்றும் தனியாகத்தான் நிற்பேன் இன்று இல்லாவிட்டாலும் ஒரு நாளாவது இந்த தமிழ்நாட்டு வாக்காளர்கள் என் பக்கம் திரும்புவார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் தனியாக களத்தில் இருக்கிறேன் என்று சொல்லுகிற சீமான் மீது எனக்கு மரியாதை உண்டு ஆனால் சீமான் பேசுகிற அனைத்தும் எனக்கு உடன்பாடானது இல்லை நான் என்னை நீங்கள் சுட்டு பொசுக்கி மயானத்தில் கொண்டு போய் முடிக்கிற வரையில் நான் ஒரு இந்திய ஒருமைப்பாட்டில் ஈடுபாடு கொண்ட இந்திய தமிழனாகத்தான் இருப்பேன் எந்த நிலையிலும் இன்றைக்கு சிலரால் என்னுடைய மாநில உரிமைகள் பறிக்கப்படலாம் ஆனால் இவர்களுக்கு நிரந்தரமான இடம் இல்லை இவர்கள் மாறுவார்கள் வேறு ஒருவர் வருவார் அல்லது இவ் நானே மாநில என் உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்கு மத்திய இழைப்பு உட்கார்வதற்கான சூழல் கூட வரலாம் நாடு முக்கியம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாளை மறையக்கூடிய மனிதர்களை மையமாக வைத்துக் கொண்டு ஒரு நாட்டை பிளவுபடுத்துவதற்கு யார் முனைந்தாலும் நான் மாட்டேன் சரி விஜய் அரசியலுக்கு வர்றதை பத்தி ரொம்ப தீவிரமா பேசப்படுது உங்க அபிப்பிராயம் என்ன அவர் வந்து வருவார் நினைக்கிறீங்களா ரஜினிகாந்திடம் நான் பெற்ற பாடம் போதாக அதாவது ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் உண்டு எக்ஸ்பீரியன்ஸ் புரியுது அறிவை பெறுவான் ஒரு அறிவாளி பிறருடைய அனுபவத்தை பார்த்தே தன் அறிவை பெற்றுக்கொள்வான் புரியுதா நான் முட்டாள் என்று நீங்கள் முடிவு கட்டினால் ஒப்புக்கொள்கிறேன் ஏனென்றால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் நீங்கள் இதற்கு பிறகும் நீங்கள் இங்கே போய் கேட்டால் என்னை நீங்கள் பரமமுட்டாளாக பார்க்கிறீர்கள் அர்த்தம் நான் அவர் வருவார் நினைக்கிறீங்களா நிச்சயமாக வருவார் வருவதற்கு அத்தனை சாத்தியக்கூறும் இருக்கின்றன அவர் வருவதற்கு ஒவ்வொரு அடியாக எடுத்து வைப்பதை பார்க்கிற பொழுது உண்மையில் எனக்கு வியப்பாக இருக்க நான் ஏற்கனவே ஒரு நேர்காணல் சொல்லி இருக்கிறேன் அவரை யாரோ ஒரு அறிவார்ந்த மனிதன் விவரம் உள்ளவன் பின்னாலே இருந்து இயக்குகிறான் அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் கணிசமாக ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் யார் எட்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ஆறில் ஒரு பங்கு பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள் தான் அந்த பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்களை வென்றெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார் தன்னுடைய ஆட்களை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழு அம்பேத்கர் பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார் விஜய் விஜய் அதே மாதிரி சிறுபான்மை வாக்குகள் கணிசமாக வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிற பொழுது ரம்ஜான் பண்டிகையில் தன்னுடைய ரசிகர்கள் முழுவதுமாக எல்லா மாவட்டங்களிலும் போய் அவர்கள் வந்து அந்த ரம்ஜான் தொழுக நோன்பில் கலந்து கொள்வதற்கும் அந்த கஞ்சி குடிப்பதற்கும் நீங்களும் போய் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் அதே மாதிரி தன்னை ஒரு காமராஜர் பக்கத்திலிருந்து வருவது போல காட்டிக் கொள்வதற்காக ஒவ்வொரு இடத்திலும் பாடசாலைகளை நீங்களே உருவாக்கி பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துங்கள் என்கிறார் அதிலும் குறிப்பாக நலிவுற்று கிடக்கக்கூடிய பகுதிகளில் உள்ள பிள்ளைகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வேண்டும் என்று கனவுகளில் இருப்பார்கள் ஆனால் அவர்களுக்கு அவற்றிற்கான புத்தகங்களை வாங்குகிற வசதி இருக்காது எனவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடியவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்ச்சி பெறுவதற்கு தேவைப்படுகிற புத்தகங்கள் நிறைந்த நூலகங்களை திறந்து வையுங்கள் என்கிறார் இப்படி ஒவ்வொன்றாக அவர் செய்து கொண்டே போகின்றவற்றை பார்க்கிற பொழுது இவையெல்லாம் விஜயனுடைய மூளையிலேயே தானாக உதித்தவை என்று என்னால் நிச்சயமாக க எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட போது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்து எம்ஜிஆர் தில்லாக நின்னார் அதுக்கப்புறம் சினிமாவோட கருத்துக்கள்லாம் சொன்னார் அதுக்கப்புறம் அவர் வந்து துளி கூட பின்வாங்கவில்லை ஆறே மாதத்தில் வந்து எலெக்ஷன் திண்டுக்கல் எலெக்ஷன் எம்பி எலெக்ஷனில் மாயத்தை அவர் ஜெயிக்க வச்சால் அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சரித்திரம் என்டிஆரை பொறுத்தவரையும் தெலுங்கு மக்களுடைய ஆத்ம கௌரவம் என்னாச்சுன்னு கேட்டார் எதுக்கிட்டாலும் என்ன டெல்லி காவடி எடுக்கிறீங்கன்னு அந்த தில் இருந்து காங்கிரஸ் காரணம் எதுக்குற தில் இருந்து எம்ஜிஆருக்கு வந்து திமுகங்கிற பலம் வாய்ந்த ஒரு கட்சி எதுக்குற தில் இருந்து விஜய்க்கு இந்த திராவிட கட்சிகளை எதிர்க்கிற தில் இருக்கு நீங்க நம்புறீங்களா இழப்புகளை தாங்கி கொள்ளுகிற அந்த மனதில் அவருக்கு வழிகளை வரவேற்கிற மனப்பக்குவம் யாருக்கு இருக்கிறதோ அவர்தான் தன்னுடைய கனவை நனவாக்கி கொள்ள முடியும் முதலமைச்சர் கனவை யார் வேண்டுமான காணலாம் ஆனால் இழப்புகள் என்று வருமோ ஐயோ நாம் உள்ளே நுழைந்தால் நமக்கு இந்த வழி வந்து சேருமோ என்று நினைத்தே தயங்கக்கூடியவர்களாக இருந்துவிட்டால் நீங்கள் ஒன்று செய்ய முடியும் நீங்கள் எம்ஜிஆருக்கு இல்லாத எதிர்ப்பா கலைஞரை விட உச்சபட்ச அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த மனிதனை நீங்கள் பழத்திறீர்களா தமிழ்நாட்டுல அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதில் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர் கலைஞர் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இல்லையா அத்தனை எதிர்ப்பு ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை திரையரங்கில் கொண்டு வந்து காட்டுவதற்கே முடியாத சூழலை உருவாக்கினா கேட்குற அப்படிப்பட்ட சூழலிலும் இவற்றையெல்லாம் மீறி அந்த கட்சியை நடத்தி ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த தெளிவு எம் இருந்தது அந்த தெளிவு விஜய்க்கு இருக்கிறதா என்பதை விஜய் தான் சொல்ல வேண்டும் இல்ல உங்க மனசு என்ன சொல்றது இல்ல நான் என்ன ஒவ்வொரு ஒரு மனதிற்குள்ளும் ஊடுருவி சென்று உள்ளே இருப்பதை ஆய்ந்து பார்த்து அறிந்து கொள்ள கூடிய மாய கண்ணாடி ஒன்றை வைத்திருக்கிறேன் இல்ல உங்களுடைய ஞானம் அரசியல் ஞானம் என்னுடைய அரசியல் ஞானம் என்பது நான் இனிமேல் நடிகர்கள் நம்புவதாக இல்லை நான் என்றைக்குமே நடிகர்கள் நம்பியது கிடையாது நீங்க எந்த காலத்திலும் நான் நடிகர்களை நம்பியது கிடையாது நான் காங்கிரஸ்காரனாக இருந்த பொழுது காங்கிரஸ் கட்சியில் மிக்க அமைப்பாக சிவாஜி ரசிகர் மன்றம் இருந்தது சிவாஜி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக சின்ன நாமலை இருந்தார் சின்ன நாமலை ஒரு கூட்டத்தில் நான் பேசிய பேச்சில் மனம் முழுவதுமாக நெகிழ்ந்து அப்பொழுது சிவாஜி ரசிகர் என்று ஒரு பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்தார் அந்த பத்திரிகையில் நான் ஆசிரியராக இருக்கிறேன் நீங்கள் துணை ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் நீங்கள் வந்து நேரங்களை எல்லாம் ரசிகர் மன்றத்திற்கு உங்கள் பணியில் உங்கள் பணியை செய்தால் நல்லது என்றார் நான் ஒரே வரி தான் சொன்னேன் நான் காமராஜ் தொண்டன் காமராஜரை பார்த்து அரசியலில் அடியெடுத்து வைத்தவன் என்னால் ஒரு ரசிகனாக இருக்க முடியாது என்று சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி வைத்த பொழுது பாராமச்சந்திரன் மத்திய சென்னையில் நின்றார் அந்த கூட்டணியின் வேட்பாளராக நின்ற பாராமச்சந்திரனை ஆதரித்து நான் பேசினேன் அது அதிமுகவோடு கூட்டணி நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையில் இந்த திமுகம் என்னென்ன கொள்கைகளை சொல்லி எவற்றிலெல்லாம் இது சமரசம் கண்டு இது ஊழல் கட்சியாக உருமாறியது என்பதை விளக்கியதை அப்படியே பதிவு செய்து ராமாபுரம் தோட்டத்திலே கொண்டு போய் போட்டு அதை எம்ஜிஆர் கேட்டு என்னை உடனே கையோடு அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த கோடம்பாக்கம் குமார் என்பவரை என் வீட்டிற்கு அழைத்து அனுப்பினார் ஆனால் நான் அங்கேயும் சொன்னேன் நான் காமராஜருடைய தொண்டன் ஒரு நடிகருக்கு பின்னால் நான் வர மாட்டேன் என்றேன் ரஜினிகாந்தமே இதை சொன்னேன் ரஜினிகாந்த் என்னை அழைத்த பொழுதும் முதல் சந்திப்பிலேயே சொன்னேன் நான் சிவாஜியை ஏற்றுக்கொள்ளாதவன் நான் வந்து எம்ஜிஆரை ஏற்றுக்கொள்ளாதவன் அவர்கள் அழைத்த பொழுதும் போய் நிற்காதவன் நான் நீங்கள் அழைத்ததற்காக வந்திருப்பது ஒரே காரணம் நீங்கள் சிஸ்டம் கெட்டு விட்டது என்று சொன்னீர்கள் இதற்காகத்தான் என் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேல் என் அரசியல் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறேன் இந்த சிஸ்டத்தை நாம் சரிப்படுத்த வேண்டும் என்று இந்த இதில் நீங்கள் சரியாக நிற்பீர்கள் என்றால் உங்களோடு நான் தெளிவாக என் ஆதரவை தருவேன் என்று சொன்னேன் மூன்று ஆண்டுகள் அதற்காக அனைத்து வியர்மையும் சிந்தினும் காந்திய மக்கள் இயக்கம் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டது புரிகிறதா இன்றைக்கு நீங்கள் பாருங்க அன்றை இருந்ததை விட இன்று கெட்டார் போல் சிஸ்டம் தமிழ்நாட்டில் என்றும் கெட்டதில்லை ஆனால் ரஜினிகாந்த் ஒரு மௌன பார்வையாளராகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார் இப்படி இவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது நடிகர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று மீண்டும் நான் சொல்வேன் என்றால் என்னுடைய சித்தம் உண்மையிலேயே கீழ்ப்பாக்கத்தில் வைத்து ஆராயப்பட வேண்டிய ஒன்றாக மாறிவிடும் அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் நன்றி வணக்கம் நன்றி சார்